Aroma miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
எஸ்டிஆர்னுடைய அடுத்த படம் அரசன். இதுல வந்துட்டு அனிருத்தினுடைய காம்பினேஷனுக்குள்ள வெற்றிமாறன் வராருங்கிற இந்த ஒரு காம்பினேஷன் இருக்குல்ல சார், இதுவே பார்க்க புதுமையா இருக்கு. இது எப்படி சார் மக்களுக்கு வந்துட்டு வரவேற்புன்றதை தாண்டி இந்த மூணு பேருக்குள்ளயுமே முதல்ல செட் ஆகும்?
இல்லை, சிம்புவுக்கும் அனிருத்துக்கும் வந்து ஒரு பெரிய முரண் இருக்கிறதா தெரியல. ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த பீப் சாங்லேயே அனிருத்துடைய பேர் அடிப்பட்டது. அதெல்லாமே இவங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸாக ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. அதான் அனிருத் வந்து இவ்வளோ பிஸியாக வருவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிம்புவும் அவங்களும் டெய்லியே சந்தித்துக் கொள்கிற அளவுக்கு ஒரு நெருக்கமான நண்பர்களாக இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனும் அனிருத் இந்த காம்போ எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா இப்போ அவருக்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் ஒரு நல்ல புரிதல் இருந்தது, நட்பு இருந்தது. அதனால் அவங்களால வந்து ரொம்ப இயல்பாக வந்து ஒர்க் பண்ண முடிஞ்சது. ஆனால் அனிருத்துடைய பேட்டர்ன் வேற, வெற்றிமாறன் பேட்டர்ன் வேற. அதனால இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
பட் ஆனா இது வந்துட்டு சார் இப்ப மக்களிடையே வந்து இப்ப எல்லாருமே வந்து சாய் அபயங்கர் பண்ணா நல்லா இருக்கும், இல்ல ராஜா சார் பண்ணா நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு கருத்து இருக்கும்போது இந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா? இப்ப அனிருத் அவர்களுக்கு சமீப காலமா ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அவர் பாடல்கள் ஹிட் ஆனா கூட. இது ஏன் சார் நடக்குது?
இல்லை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பண்ணப்படுகிற ஒரு நேரேட்டிவ் தான் நான் பார்க்குறேன். மற்ற மக்கள்கிட்ட இப்படி ஒரு கருத்து இருக்கா, அதுதானே முக்கியம். இப்போ நம்மளே எப்படி பேசுகிறோம், சோசியல் மீடியாவில் வர்ற பதிவுகளை வச்சு இப்படி ஒரு முடிவுக்கு வந்துடுறோம், புரியுதா இல்லையா?
நிச்சயமா.
அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியான சிக்கல்லாம் இது இருக்கிறதா தெரியல. பட் அதே நேரம் பார்த்தா நீங்கள் கேட்குற மாதிரி இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்க போகுது. அந்த படத்துக்கு அனிருத்துடைய இசை வந்து எப்படி வந்து பொருத்தம் இல்லாததா இருக்கும். இவரும் ஏகப்பட்ட கேங்ஸ்டர் படங்களுக்கு பண்ணியிருக்காரு. என்ன கடைசியாக coolie படத்தில் கூட ஒரு பிரமாதமான இசையை தானே கொடுத்தாரு. நீங்கள் coolie படத்தில் அனிருத்துடைய இசை குறித்து எந்த விமர்சனமே வரல.
நிச்சயமா.
இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்துக்கே அவருடைய பாடல்கள் தான் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. அதனால அனிருத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சப்ஜெக்டுக்கு பொருத்தமானவர் தான். ஆனால் வெற்றிமாறனுடைய பேட்டர்னுக்கு இவருடைய இசை எப்படி உட்காரும் அப்படிங்கிறது தான் கேள்வி.
ajithkumar அப்படின்னு ஒரு நடிகர் ஒரு காலத்தில் இருந்ததாகவும் தமிழ் சினிமாவில் இருந்ததாகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அப்டேட் வரல, ரசிகர்கள் ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. என்னதான் சார் அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்காரு?
இல்லை, அஜித்துடைய ப்ரையாரிட்டி மாறிடுச்சு, அவ்வளவுதான். அவர் வந்து சினிமா நடிகர், அவருக்கு இந்த அளவுக்கு புகழும் பணமும் கிடைத்ததே சினிமா தான் காரணம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா சினிமாவை செகண்டரி ஆக்கிட்டு அந்த கார் ரேஸ் அப்படிங்கிறத முதன்மை ஆக்கிட்டாரு. இன்னைக்கு அதை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. அப்போ ajith ரசிகர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அஜித்தை திரையில் பார்த்து வியந்த மாதிரி இப்போ அவர் கார் ஓட்டுற அழகை பார்த்துட்டு எங்க தலை 200 கிலோமீட்டர்ல போறாருன்ட்டு விசில் அடிச்சுட்டு உட்கார வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா அவர் எப்போ வருவாரோ அப்போ பார்த்து படத்தை பார்த்துட்டு விசில் அடிப்போம் அப்படின்னு காத்து கொண்டிருப்பதை தவிர வேற வழி இல்லை. எல்லாத்துக்கும் மேல ajith வந்து ரசிகர்களுக்காக இயங்குகிறவர் அல்ல, அவர் தனக்காக தன்னுடைய விருப்பம் எதுவோ அதன்படி செயல்படுகிற ஒரு கேரக்டர். இப்ப அஜித்துக்கு தெரியாதா நமக்கு இங்க பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, சோசியல் மீடியாவில் வந்து கதறிக்கிட்டு இருப்பானுங்க, அதுக்காவது நம்ம படம் பண்ணுவோம், அந்த காரை கொஞ்ச நாள் ஷெட்டில் நிறுத்துவோம்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். ஆனாலும் ஏன் இதை செகண்டரியா வச்சுட்டு அங்கே போறாருன்னா, உங்க விருப்பம் எனக்கு முக்கியம் இல்லைடா, என்னோட விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் அந்த ரூட்ல போயிட்டு இருக்காரு. அதனால ரசிகர்கள் தான் மாறணுமே தவிர ajith மாறணுங்கிற அவசியம் இல்லை.
சார், ஆனா ஏதாவது ஒரு படம் டிஸ்கஷன் இல்ல அடுத்து ஒரு 6 மாசத்துல இந்த பட பூஜைன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார் ajithkumar அவர்களை பத்தி?
இல்லை, நடந்துகிட்டு இருக்குல்ல. இப்போ ஆதிக்க ரவிச்சந்திரன் அடுத்த படத்தை பண்ண போறாரு, ராகுல் தான் அந்த படத்தை தயாரிக்க போறாரு. எனக்கு கிடைத்த தகவல், நானும் பல தரப்புல பேசியிருக்கேன். அந்த நிறுவனத்தோட பேசும்போதும் அதான் சொல்றாங்க, அக்டோபர்ல அவர் வரப்போறாரு, நவம்பர்ல நாங்கள் ஷூட்டிங் போக போறோம், சென்னை ஹைதராபாத் 2 இடத்துல செட்டு போடுற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. அதே நேரம் இந்த மழை காலமாக இருக்கதால் எப்படி இந்த இதை பண்றதுங்கிற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் செட்டு, அதனால பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேயே போட்டுடலாமாங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்களாம். கூடுதல் தகவலாக அதுக்கு ஒரு ஆங்கில தலைப்பு வைக்க போகிறோம், படம் ஆரம்பிக்கும் போதே டைட்டில் அனௌன்ஸ் பண்ண போகிறோங்கிற அளவுக்கு ஒரு விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா அதை வந்து கான்கிரீட்டாக வந்து சொல்ல மறுக்கிறாங்க. அது அதிகாரப்பூர்வம் ajith வந்த பிறகுதான் அறிவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ajith பற்றி ஏதாவது செய்தி அப்படின்னா அது இந்த ரேஸ் குறித்த செய்தியாக தானே இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் படம் குறித்து வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டீங்கன்னா மொத்த பேருடைய கவனமும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிடும். ajith கார் ஓட்டினா என்ன, பைக் ஓட்டினா என்னன்ட்டு ajith ரசிகனே அதை பார்க்க மாட்டான், கேட்க மாட்டான். அதனால அப்படி ஒரு டைவர்ஷன் வர வேணாங்கிறதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பண்ணுவோம்னு வெயிட் பண்றாங்க போல.
ajith வந்துட்டு என்ன பண்றாருன்னு தெரியல, ஆனா கார் ஓட்டிட்டு இருக்காரு. vijay எங்க இருக்காருன்னே தெரியலங்கிற மாதிரியான ஒரு நிலை. கிட்டத்தட்ட 10 நாள் வீட்டை விட்டு வெளியில வரல அப்படிங்கிறாங்க. எல்லாரும் போட்டு ஒரு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. பட் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாரு, வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவர் எங்கன்னு சொல்லி ஊரே தேடிட்டு இருக்காரு.
ஏன்னா vijay வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து காலையில் நான் இன்னைக்கு இந்த அட்ரஸில் இருக்கேன், இன்னைக்கு நான் வந்து வீட்டில் இருக்கேன், இன்னைக்கு ஆஃபீஸில் இருக்கேன், இன்னைக்கு பனையூரில் இருக்கேங்கிறத அறிவிச்சுட்டு தான் அவர் இருக்கணுமா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் எங்கே இருக்கணுமோ இருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கருத்தை யார் சொல்கிறா? பொதுமக்கள் சொல்கிறாங்களா? எந்த பொதுமக்களாவது இப்படி சொல்லியிருக்காங்களா?
இல்ல
என்னன்னா இங்கே சமூக ஊடகங்களில் இயங்குகிற என்ன அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில் இப்போ திமுகவுடைய ஊதுகுழலாக இருக்கிறவங்க வைக்கிற குற்றச்சாட்டு தான் இது. ஏங்க, ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போனாரு, அங்கே ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு.
ஸோ அதனுடைய குற்ற உணர்ச்சி நிச்சயமாக அவர் பெரிய அளவில் தாக்கியிருக்கும்ல.
நிச்சயமா நிச்சயமா
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு துக்கம் நடந்துருச்சு, என்ன எங்கள் வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா குறைந்தபட்சமாக ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் நான் முடங்கி கிடப்பேங்கிறது இயல்பு தானே, அது எல்லாருக்கும் நடக்கிறது தானே. அப்படி இருக்கும்போது தன்னால் 41 உயிர் பறி போய் இருக்கும்போது அவர் அடுத்த நாளே வந்து ஊடகங்கள் முன்னால் ஜிங்கு ஜிங்குன்னு ஆட முடியுமா? என்ன அவர் அந்த துயரத்துல துக்கத்துல வந்து அப்படியே ரொம்ப முடங்கி கிடக்கிறாரு. அந்த ஃபீலிங்கை கூட புரிஞ்சிக்க முடியாம vijay வந்து ஓடி போயிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, பம்மிட்டாரு, பதுங்கிட்டாருன்னு பேசுறது எப்படி நியாயம்? அவர் தன் கடமையை இருந்த இடத்துல இருந்தே ஆற்றிக்கிட்டு தான் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு நேற்று பாருங்க, அந்த 41 குடும்பங்களையும் போய் சந்திக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதே நேரம் அவங்க என்ன மைண்ட் செட்ல இருப்பாங்க, நம்ம மேல கோவத்துல இருக்காங்களா, நம்ம மேல வருத்தத்துல இருக்காங்களா, நம்ம பாட்டுக்கு நேரில் போய் நின்று அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணிட்டா என்ன பண்றது, அந்த கேள்விகள்லாம் அவருக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த அவங்களுடைய மூடு என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில கூட நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ காலில் எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு. விரைவில் நான் உங்களை சந்திக்க போறேன்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. நிச்சயமாக போவார். நான் கூட கேள்விப்பட்டேன், இப்போ டிஜிபி கிட்டேயே மனு கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்து இது மாதிரி போக போகிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை இவர்கள் மறுத்தால் நீதிமன்றத்தை கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நாம நினைக்கிற வேகத்துக்கு நாம நினைக்கிற மாதிரி vijay செயல்படணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் vijay பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான கேரக்டர். இந்த விஷயத்திலேயே ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறாரு. அது நமக்கு வந்து அது ஒரு மாதிரி உறுத்தலா தெரியுது. அவருடைய நிதானத்தை இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக திருப்புகிற ஒரு வேலையை செய்யறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் சோசியல் மீடியாவில் பார்க்குற இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே.
சார், ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு vijay வந்துட்டு ஒரு சேடிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையிலே நிறைய பேர் சொல்றாங்க. குறிப்பா அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண அந்த விஷயமா இருக்கட்டும், இப்ப இதெல்லாம் கூட இந்த 40 பேர் இறந்ததெல்லாம் கூட அவர் வந்துட்டு தனக்கு ஒரு ஆதாயமாவோ இல்லை இது மாதிரி தான் பார்ப்பாரு, அவர் அதெல்லாம் வருத்தப்பட மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு பார்வை சோசியல் மீடியால பரவிக்கிட்டே இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம், அது சரியாக இருக்கும்.
நிச்சயமா
ஆனா நான் என்ன நினைக்கிறேங்கிறத நீங்க சொல்ல முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத நான் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கும்போது எப்படி vijay வந்து அவர் ஒரு சேடிஸ்ட் அப்படின்லாம் நீங்க வந்து சொல்றதுக்கு எப்படி உங்களுக்கு தோணுதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா இன்னொன்னு, எவ்வளவு பெரிய சேடிஸ்டாக இருந்தாலும் நம்மால ஒரு 41 பேர் செத்து இருக்கா, அந்த 41 பேரும் நம் மீது பேரன்பு கொண்டவங்க. நம்ம பார்க்கணுங்கிறதுனால காலையிலேருந்து 5 மணி நேரம் 7 மணி நேரம் அந்த வெயில்ல நின்னவன் அவன் இன்னைக்கு செத்துட்டாங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் எப்படிங்க ஒருத்தர் வந்து அப்படி இருக்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
நிச்சயம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரமற்ற அவதூறான குற்றச்சாட்டுகளாக தான் நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் அவர் அந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டதுக்கான காரணம் என்னங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இப்ப நீங்கள் கேள்வி கேட்கிற அந்த தொனியே உண்மையாக இருக்கும், அதாவது அவர் ஒரு சாடிச மனப்பான்மையில இந்த மாதிரி பண்ணாரு அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சம் அது உண்மையில ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.